ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். ராகு கேது பயிற்சி ரிஷபராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பயிற்சி பலன்களை இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இப்போ ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ராகு பகவான் வந்து மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க. இந்த நிலையில் பலன்கள்லாம் ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும்னா, இதுவரையும் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருந்தார். அதே போல் கேது பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான கன்னி ராசியில் இருந்தார். இப்போ ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கான கும்பராசிக்கு வர்றாரு. அதே போல் கேது பகவான் வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான சிம்ம ராசிக்கு வந்துடுறாரு. இப்போ ஏற்கனவே அவர் பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது ரிஷப ராசிக்கு வந்து புதுசாக வந்து நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கும். ஏன்னா அது லாபஸ்தானமாக இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து அந்த இடம் எப்படின்னா ஒரு தொழில் ஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடமா இருக்கிறதுனால தொழில் வியாபார வியாபாரத்தில் ஒரு அபிவிருத்தி காட்டியிருக்கும். தொழில் தொடங்கியிருப்பாங்க புதுசாக, சில பேர் புதிய தொழில் தொடங்கியிருப்பாங்க. சில பேர் வந்து ப்ரொமோஷன் கிடச்சிருக்கும், வேலையில் ப்ரொமோஷன் கிடச்சிருக்கும். சில பேர் வந்து ரெண்டாவதாக ஒரு கிளையை தொடங்குற மாதிரி இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா சில பேருக்கு திருமணம்லாம் அந்த டைவர்ஸ் ஆனவங்களுக்கெல்லாம் ரெண்டாவது திருமணம் நடக்கிறதெல்லாம் அந்த பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கையில் இந்த மாதிரி ரெண்டாவது திருமணத்தை நடத்தி வச்சுருப்பார். சில பேருக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தை நடத்தி வச்சுருப்பார். அதே மாதிரி சில பேர் புதுசாக கார் வாங்குறது, வீடு இடம் நிலம் வாங்கினது, இதெல்லாம் வந்து ராகு பகவான் பதினொன்றில் இருக்கையில் லாபஸ்தானத்தில் இருக்கையில் உங்களுக்கு நடத்துவார். பொதுவாக ரா லாபஸ்தானத்தில் வந்து ராகு பகவான் இருக்கையில் எதையுமே வந்து ஒரு தடவை செஞ்சதை ரெண்டாவது தடவை செய்கிற மாதிரி வச்சுருப்பார். ஏற்கனவே வந்து ஒரு கார் வாங்கியிருந்தீங்கன்னா இன்னொரு கார் வாங்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா பழைய காரை கொடுத்துட்டு வேறு கார் வாங்குற மாதிரி இருந்திருக்கும். சில பேர் இடம் வாங்கியிருப்பாங்க, அதில் வீடு கட்டியிருப்பாங்க. இது போல் பல விஷயங்கள் வந்து திரும்ப திரும்ப நல்ல விஷயங்கள் வந்து ராகு பகவான் பதினொன்றில் இருக்கையில் நடத்தியிருப்பார். ஆனால் சில பேருக்கு சுய ஜாதகத்தில் ஏதாவது திசா புத்தி சரியில்லாமல், அதே போல் கிரக நிலைகள் வந்து அதே ராகு பகவானோட பாதிக்கப்பட்டிருந்தால் அப்போ அவங்களுக்கு சில பேருக்கு நான் சொல்கிற பலன்கள் வந்து நிறைய மாறுபட்டதாக கூட இருந்திருக்கலாம். சில பேருக்கு வேலை போயிருக்கும், வேலையில் கஷ்டமாக இருந்திருக்கும். சில பேர் வெளிநாடு போய் வெளிநாட்டில் கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த பன்னிரெண்டாம் பதினோராம் இடம் வந்து உங்களுக்கு காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடமான நீர் ராசியில் இருக்கிறதுனால சில பேர் வெளிநாடு சம்மந்தமான வேலைக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்டவங்களாம் நிறைய இருக்காங்க. இது மாதிரி ரிஷபராசிக்கு பார்த்திங்கன்னா போன தடவை ராகு பகவான் வந்து பதினோராம் இடத்துல இருக்கையில் நல்ல பலன்கள்லாம் கொடுத்தாரு. அதே மாதிரி சில பேருக்கு புதுசாக நண்பர்கள்லாம் அமைகிறது, நண்பர்களால் லாபம் உண்டாகிறது. அதே போல் சில பேருக்கு பார்த்திங்கன்னா கல்யாண வயசில் இருக்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடச்சிருக்கிறது, பையனுக்கு பொண்ணு கிடச்சிருக்கிறது, மருமகன் மருமகள்லாம் வந்திருப்பாங்க. இதெல்லாம் பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கையில் நடக்கிற விஷயங்கள். அதே போல் இந்த ட்ரஸ்ட்டு, சேவை நிறுவனம், அதனால சில நன்மைகள், அதில் ஈடுபடுறதுனால மன நிம்மதி, இதெல்லாம் வந்து பதினோராம் பாவத்தில் ராகு பகவான் இருந்த இருக்கையில் செஞ்சுருப்பார். இப்போ பத்தாம் பாவத்துக்கு வர்றாரு. ராகு பகவான் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்த தூண்டிடுவார். அப்போ பத்தாம் பாவங்கிறது தொழில் ஸ்தானம். உங்களுக்கு தொழில், வியாபாரம், வேலையில் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு முன்னேற்றம், நல்ல பலன்கள்லாம் உண்டாக போகுது. சில பேர் ப்ரொமோஷன் கிடச்சி உயர் பதவிக்கு போகிறது, அரசியலில் இருக்கிறவங்க வந்து திடீர்னு நல்ல போஸ்டிங்க்கு வர்றது, அமைச்சர், எம்எல்ஏ ஆகிறது, தேர்தலில் ஜெயிக்கிறது, இதெல்லாம் வந்து பத்தாம் பாவத்தில் ராகு பகவான் இருக்கையில் செய்யக்கூடிய விஷயங்கள். அதே போல் சில பேருக்கு பார்த்திங்கன்னா நீண்ட நாளாக வேலையாக இருந்திருக்காது, வேலையில் பிரச்சனையாக இருந்திருக்கும், அந்த வேலை வந்து கிடைக்கும். அதே சமயத்தில் சில வெளிநாடு வேலைக்கு போகிறது நடக்கும். சில பேர் பத்தாம் பாவத்தில் ராகு வரையில் கர்மஸ்தானம் இயங்குறதுனால அப்போ வந்து கர்மஸ்தான அதிபதியோட திசா புத்தி எதுவும் நடந்ததுன்னா உறவுகளில் கண்டங்கள் ஏற்படுறது. அதே போல் பார்த்திங்கன்னா பதி பத்தாம் இடங்கிறது ஒரு நிலையான வேலையை கொடுத்து நிலையான ஒரு சில பேருக்கு வந்து ஒரு புகழ் அந்தஸ்து உள்ள ஒரு நிறுவனம், இந்த மாதிரி தொழிலை அமைச்சு கொடுத்துருவோம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்க ராகு பகவான் வந்து, ஏன்னா பத்தில் ராகு இருக்கையில் பார்த்திங்கன்னா அவங்க தொழில்லையும் அதே போல் வியாபாரத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு நுணுக்கமான இதை கடைப்பிடிப்பாங்க. அதே போல் கிளை நிறுவனங்கள் பல இடங்களுக்கு போய் வர மாதிரி. ஏன்னா ராகு வந்து ஒரு இடத்துல இருக்க மாட்டார், எதுக்கு போகிறாருனே தெரியாது, ஒரு இடத்துல இருக்க மாட்டார், இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அதனால் பயணங்கள், தொழில் சம்பந்தமான பயன்களை பயணங்கள், வேலை சம்பந்தமான பயணங்களை பயணங்கள், அதனால நன்மைகள், அதனால லாபங்கள், இப்படி வந்து பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது பலவித நன்மைகளை கொடுப்பார். சில பேர் வந்து சினிமா தொழிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் அது ரொம்ப ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் பத்தில் ராகு வரும்போது. அதே சமயத்தில் அரசியலில் உள்ளவங்களுக்கும் பத்தில் ராகு இருக்கும்போது அடையாளமே தெரியாமல் இருக்கிறவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தான ஒரு கௌரவமான பதவிக்கு வர மாதிரிலாம் இருப்பாங்க. பத்தில் ராகு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு பலனை தான் கொடுக்குது. அதே சமயத்தில் கேது பகவான் வந்து போன தடவை உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருந்தார். இப்போ வந்து நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஐந்தாம் இடமான கன்னிராசியில் இருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா ஐந்தில் இருக்கும்போது உங்களுக்கு சில பேர் வந்து இன்சூ எங்கேயாவது ஒரு பயிற்சி நிறுவனத்தில் சேர்றது, ஏதாவது படிக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா ஐந்தில் கேது இருந்த நிலையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாடெல்லாம் உருவாகிறது. குலதெய்வம் பூர்வீகம் இது சம்மந்தமான விஷயங்களை வந்து சில பேர் தேட தேடி பார்க்குறது. சில பேர் வந்து தெரிஞ்சிருக்கிறவங்க அந்த வழிபாடு இப்போ செய்கிறது. அதே போல் அந்த ஊருக்கு குல சொந்த ஊருக்கு போயிட்டு வர்றது, அவங்கள்ட்ட வந்து ஒரு நல்ல நட்பாக இருக்கிறது, உறவுகளோட நல்ல ஒரு அந்யோன்யமாக இருக்கிறது. அதே போல் சில பேருக்கு குழந்தைங்களால் நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும், குழந்தைங்க பிறந்திருக்கும். சில பேருக்கு வந்து குழந்தைங்களை வந்து தடை இருந்தவங்களுக்கு இப்போ உள்ள நவீன மருத்துவ முறையில் வந்து குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகிருக்கும், அது சக்ஸஸ் கொடுத்துருக்கும். அதே சமயத்தில் புதிய கல்வியை வந்து படிக்கிறதுக்கான முயற்சி பண்ணியிருப்பாங்க. அதே போல் வந்து இந்த ஐந்தாம் இடத்துல கேது வரும்போது அதிர்ஷ்டம்னு நம்பி போனவங்களுக்கு சில பேருக்கு கஷ்டங்கள் தான் உருவாகிருக்கும். ஏன்னா கேது வந்து அதிர்ஷ்டத்தை வந்து விரும்ப மாட்டார். ரொம்ப எதையுமே வந்து ஒரு தரம் பார்த்து அதே போல் தகுதி பார்த்து கொடுக்கக்கூடியவர், ரொம்ப ஃபில்ட்ரு பண்ணி தான் கொடுப்பாரு. சில பேர் வந்து ஷேர் மார்க்கெட்டையும் வந்து ஒரு சூதாட்டம் மாதிரி நினச்சி பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு நிறைய பெரிய லாஸை கொடுத்துருக்கும் ரிஷபராசியில். ஏன்னா ரிஷபராசி பணம் சம்மந்தப்பட்ட ராசி. அந்த ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது வரையில் அவங்க நிச்சயமாக இந்த மாதிரி சில விஷயங்களில் ஈடுபட்டு ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய லாஸ் ஆகிருப்பாங்க. லாட்ரி கூட அவ்வளோ ரா லாஸ் ஆகாது, ஷேர் மார்க்கெட்டும் ரொம்ப லாஸ் ஆகிருக்கும். அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து கேது பகவான் நாலாம் இடத்துக்கு வராரு. பொதுவாக நாலாம் இடத்துல கேது இருக்கிறது அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது தான். ஆனால் சில பேருக்கு அதுவே ஒரு நல்ல ஒரு நிலையும் கொடுத்துரும். ஏன்னா ஞானக்காரகன் நாலில் இருக்கும்போது அந்த வீடு சம்மந்தமான விஷயங்கள், இடம், நிலம் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து பிரச்சனையாக இருந்தால் அந்த பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய நிலையை வந்து ரா கேது பகவான் வந்து உண்டாக்கிடுவார். ஏன்னா ஏற்கனவே உள்ள பிரச்சனையை சரி பண்ணுற எந்த ஒரு பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்குறவர் தான் கேது பகவான். கேது பகவான் வந்து ஒரு ஒழுங்குபடுத்தக்கூடியவர். அதே போல் பார்த்திங்கன்னா சில பேர் வெளிநாட்டு பயணம்லாம் போகலாம். ஏன்னா கேது வந்து வெளிநாட்டை குறிக்கிறதுனால நாலாம் இடம் வந்து வெளிநாடெல்லாம் சொல்லக்கூடியது, பயணங்களை சொல்லக்கூடியது. அதனால் ஆன்மீக பயணம் போகிறது, வெளிநாடு பயணம் போகிறது, அதே போல் கல்வி சம்மந்தமான விஷயங்களில் அதிக அக்கறை காட்டுறது, சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது. சிலருக்கு சுப நிகழ்ச்சிகளை தள்ளி போகிற மாதிரியும் இருக்கும். ஏன்னா கேது நாலில் இருக்கும்போது அந்த மாதிரி சில தடைகளையும் கொடுப்பாரு. அதே போல் வந்து வீடு பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குடியிருக்கும் வீடுகளில் வந்து அதிக சிக்கல்கள், அதிகமான ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். நாலாம் இடத்துல கேது இருக்கிறது வந்து வீடு சம்மந்தமான பிரச்சனைகள் அதிகம் இருக்கும். வீடு மாற்றம், இல்லை குடியிருக்கிற வீட்டில் ஏதாவது ஒரு சிக்கல் அந்த மாதிரி வரும். ஆனால் இந்த நாலாம் இடத்துல கேது இருக்கிறதுனால வீடு ஒரு நல்ல ஒரு தெய்வீகமாக மாறும். கேது வந்து ஆன்மீக கிரகமாக இருக்கிறதுனால உங்கள் வீடு வந்து ஒரு தெய்வீக நிலைக்கு வரும். அது நீங்கள் பயன்படுத்துகிறத பொறுத்து இருக்குது. கேது நாட்டில் இருக்கார் அப்படின்ட்டு அவருக்கு எதிரான விஷயங்களை அந்த வீட்டில் செஞ்சால் அவ அப்போ வந்து கேது வந்து உங்கள் வீட்டை பாதிக்க வைப்பார். வீடு பாதித்ததுன்னா உங்களுடைய மொத்த வாழ்க்கையும் பாதிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நாலாம் இடத்துல கேது இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் வண்டி வாகனங்களில் அடிக்கடி பிரச்சனை வரலாம். வாகனங்களை பயன்படுத்தும் போது நல்லா கவனமாக பயன்படுத்துவோம். அதே போல் கொஞ்சம் அதிக செலவுகளையும் வைக்கலாம். அந்த செலவுகள் வைக்கிறக்கூடிய நிலையில் இருக்கும்போது அந்த வண்டியை விற்கலாமா, இல்லை அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அது போல் வந்து அந்த வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பயன்படுத்துவோம். அதே போல் இந்த ஹெல்மெட்டு போடுறது, அதிவேகத்தில் போகாமல் இருக்கிறது, அதே போல் நீண்ட தூர பயணங்கள் செய்கிறது, இதெல்லாம் கேது நாளில் இருக்கும்போது செய்யக்கூடாத விஷயங்கள். கேது நாளில் இருக்கும்போது வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறது எப்படின்னா ஒரு எச்சரிக்கை உணர்வோடு கொடுக்கணும். அந்த வாகனத்துக்கு முன்னுரிமை கொடுக்குறேன்ட்டு வாகனங்களுக்கு அதை வாங்குறது, அதை வந்து அளவுக்கு மீறி பயன்படுத்துறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்காது. அதே சமயத்தில் சுப நிகழ்ச்சிகள்லாம் தடை ஏற்பட்டுச்சுன்னா அந்த சுப நிகழ்ச்சியில் தடை உண்டாதன தடை எதனால உண்டானதோ அது உங்களுக்கு நல்ல விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா கேது வந்து ஒரு விஷயத்தை தடுக்கிறாருனாவே அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கெடுதலாக இருக்கும். அதை தான் கேது தடுப்பார். இல்லைன்னா கேது வந்து அந்த விஷயத்தை தடுக்க மாட்டார். உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்குறவர் தான் கேது. கேதுங்கிறவர் ஃபில்ட்ரு பண்ணி கொடுப்பார். ஒரு பழத்தை அப்படியே சாப்பிட்றதோட அதை ஜூஸாக கொடுக்குற மாதிரி ஈஸியாக நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு சுவையோடு சாப்பிட்ற மாதிரி கொடுக்குறவர் தான் கேது பகவான். கேது வந்து உங்களுக்கு நாளில் இருக்காருன்னா அதிக பயப்பட வேண்டியதில்லை, சில நல்ல பலன்களையும் உண்டாக்கிடுவார். அதே சமயத்தில் இந்த ராகு கேது பயிற்சியில் ரிஷபராசியை பொறுத்த வரையும் அவர் பத் போன தடவை பதினொன்று நல்லா தான், இப்போ வர பத்தாம் இடத்துலையே ராகு பகவான் நல்ல பலனை தான் கொடுக்குறாரு. கேது பகவான் அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கார்.
கேது பகவான் ராகு பகவானை அனுசரித்து பலன்களை கொடுக்கறதுனால உங்களுக்கு இந்த வருஷம் ராகு கேது பயிற்சி மிக ஒரு நல்ல விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா ராகு வந்து உங்களுக்கு பத்தில் வர்றதுனால எல்லா தொழில்லையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, வேலையிலையும் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவார். தொழில் வியாபாரம் வேலையில் முன்னேற்றம் வந்துட்டாவே வருமானம் ஆட்டோமேட்டிக்காக நல்லா ஆயிரும். அதனால் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.